Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி இட்லி மைசூர் பாக் தான் செய்ய போகிறோம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1.75 கப் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். சர்க்கரை கரைஞ்ச உடனே நான் கடலமா போட்டேன்னா எனக்கு மைசூர் பாக் சரியாக வரதில்லை ஃப்ரெண்ட்ஸ், அல்வா மாரி ஆகிடுது. ஸோ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த பிளேட்டில் நான் விட்டு பார்க்குறேன். இந்தமாரி நல்லா பிசு பிசுன்னு ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கடல மாவை இந்த கடாயில் போடுவேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுப்போம். இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து அடி பிடிச்சிரும். நல்லா கிளறியாச்சு. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ தேவையான நெய்யெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டுலாம். நான் எடுத்துருக்கிறது பியூர் கவுகி தான். நான் ஒரு கப்பு கடல மாவுக்கு ஒரு கப்பு நான் நெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்தமாரி தோசை திருப்பிலாம் நல்லா நம்ம நெய்யை விட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுப்போம். இதை வச்சு தான் நான் கட் பண்ண போகிறேன் மைசூர் பாக்கை. அதாட்டு பிளேட்லேயும் இந்தமாரி நெய்யை வந்து நல்லா நம்ம தடவி வச்சிடணும். நான் வச்சாச்சு. ஸோ எங்கள் வீட்டில் வந்து இப்போ இந்த ஸ்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே டென்ஷன் ஆகும். எப்பயுமே நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா தீபாவளிக்கு ஸ்வீட் வந்து மைசூர் பாக் தான் செய்வாங்க. ஸோ இப்போ வந்து நான் நெய்யை ஃபுல்லாகவே விட்டுறேன். சில பேர் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுப்பாங்க. அந்த மைசூர் பாக் செய்யறச்சே அந்த பொங்கி வருது இல்லை பாருங்கள், அந்த ஸ்டேஜ் தான் எங்களுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகும். இந்த பிளேட்டில் கொட்டலாமா வேண்டாமான்னு. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வருது, நுரைச்சின்னு வருது, கொட்டிடலாம்னு சொல்லுவாங்க சில பேர். ஸோ தீபாவளி டயத்தில் எங்கள் அம்மா செய்யறச்சே எங்கள் வீட்டில் நான், என் சிஸ்டர், எங்கள் அப்பா யாராக இருந்தாலும் கூப்பிடுவாங்க. மைசூர் பாக்கு பொங்கி வருது, இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமான்னு அவ்வளோ எங்கள் அம்மா ஃபேஸில் டென்ஷன் தெரியும். எங்களுக்கும் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஆனால் அந்த மொமெண்ட்டை நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இப்போ கூட எனக்கு கன்ஃபியூஷன் இருக்குது, இப்போ கொட்டலாமா வேண்டாமான்னு. இப்போ சில சமயம் அவசரப்பட்டு கொட்டிட்டோம்னா நமக்கு மைசூர் பாக்கோட பீசஸ் கிடைக்காது, அது அல்வா மாரி ஆகிடும். இப்போ நல்லா நுரைச்சி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொட்டிடலான்னு தான் நினைக்கிறேன். இப்போ தைரியமாக எடுத்து நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த கடாயில் வந்து கொஞ்சம் தான் விட்டுருக்கு, நான்ஸ்டிக் கடாயினால். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு ஷேப் போடுறதுக்கு நான் காஃபி ஃபில்டருக்கு மேலே கொடுப்பாங்கல்ல பவுட்ரு போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, அதுதான் நான் எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுறேன். நல்லா அழுத்தமாக இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் மைசூர் பாக் செய்யலைன்னா கண்டிப்பாக மைசூர் பாக் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம மைசூர் பாக்கை சாப்பிட தான் போகிறோம். இப்போ மைசூர் பாக்கை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், பிளேட்டில் ஒட்டாமல் வந்திருக்கு. ஸோ மைசூர் பாக் நல்லா வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். நம்ம டேஸ்டியான இட்லி மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுது. இப்போ உங்களுக்கு நான் இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே உடையுது, சாஃப்டாகவே இருக்குது, நல்ல நெய்யோட வாசனையும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் கொடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.